Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான 2 BHK வடக்கு பார்த்த வீடு வந்து சேலுக்கு இருக்குதுங்க. அது எங்கே சேலுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு முத்தூர் போகிற ரோட்டில் சின்னியம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கும் ரொம்பவே பக்கத்தில் இந்த நார்த் ஃபேஸிங் ஹவுஸ் வந்து லொக்கேட்டாக இருக்குதுங்க. dtcp approval பெற்ற லேண்டில் தான் இந்த வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 1315 சதுரடிங்க. பில்டப் வந்து 1115 சதுரடிங்க. கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா மாடுலர் கிச்சனுங்க. 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா 11க்கு 16. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 10 அப்படிங்கிற அளவில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 21ங்க. போர்ட்டிகோவோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16. போர்வெல் இருக்குதுங்க. இபி கனெக்ஷனும் வாங்கியிருக்காங்க. 4000 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள சம்பும் இருக்குதுங்க. பேங்க் லோனும் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வீடு பற்றிய விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறதா இருந்தாலும் அதோட டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.